Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வெண்டைக்காய் கூட்டு. இந்த வெண்டைக்காய் கூட்டு ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். வெண்டைக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைஞ்சிருக்கு. அரை கிலோ வெண்டைக்காயை எடுத்து நல்லா தண்ணியில் கழுவி தொடச்சிட்டு வெண்டைக்காயோட ரெண்டு நுனியையும் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சுவாசம் தொடர்பான பிரச்சனை இருந்தால் வெண்டைக்காய் ஊறின தண்ணீரை குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு செவந்ததும் கருவேப்பிலை வத்தல் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு வதக்கும்போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிரும். ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கோங்க. காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெண்டைக்காயை மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். இடையில இடையில திறந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போதான் சட்டியில் அடியில் ஒட்டாமல் இருக்கும். ஆஸ்துமா போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க வெண்டைக்காயை அவங்க டயட்டில் நல்லா சேர்க்கலாம். வெண்டைக்காயில் ஃபைபர் கண்டென்ட் அதிக அளவில் இருக்கிறனால கான்ஸ்டிபேஷன் வராமல் தடுக்குது. வெண்டைக்காய் கூட்டில் உப்பு உரப்பு சரியாக இருக்கான்னு ஒருக்க செக் பண்ணி பார்த்துருங்க. பத்தாட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வெண்டைக்காய் ஒரு அருமருந்தாக இருக்குது. ஆத்ரட்டிஸ் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க வெண்டைக்காய் ஊறின தண்ணியை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கால்வலி கைவலி குறையிறதா சொல்கிறாங்க. வெண்டைக்காய் பொரியல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.